வணக்கம். இன்னைக்கு நாம என்விடியாவோட Nemotron three பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். இது வெறும் ஒரு அடுத்த அப்டேட் கிடையாது, ஏஐயோட கட்டமைப்பே மாத்த போற ஒரு பெரிய விஷயம். இது ஒரு மாடல் மட்டும் இல்ல, இது ஒரு புதுவிதமான சிந்தனை முறைன்னு சொல்லலாம். வாங்க, இந்த டெக்னாலஜிக்குள்ள என்ன இருக்குன்னு விரிவா பார்க்கலாம். முதல்ல ஏஐ இப்போ சந்திச்சுட்டு இருக்கிற ஒரு பெரிய சவால் என்னன்னு பாப்போம். அதுக்கப்புறம் அதுக்கான தீர்வா வந்திருக்கிற நெமோட்ரான் குடும்பத்தை பத்தியும் அதோட என்ஜின்குள்ள இருக்கிற ரகசியங்களையும் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இதோட சூப்பர் பவர்ஸ் என்ன, இது எப்படி கத்துக்கிட்டு நடைமுறைக்கு வருது, கடைசியா இதனால என்ன தாக்கம் ஏற்பட போகுதுன்னு எல்லாத்தையும் ஒன்னொன்னா அலசலாம். சரி, முதல்ல நாம எதுக்காக ஒரு புது ஏஐ கட்டமைப்புக்கு போகணுங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போ நாம பெரிய மொழி மாதிரிகளை உருவாக்குற பழைய வழி அதோட கடைசி கட்டத்துக்கு வந்துருச்சு. இதுவரைக்கும் ஏஐ மாடல்ஸை இன்னும் பெருசா இன்னும் பெருசா ஆக்கிட்டே போறது தான் ஒரு தீர்வா இருந்துச்சு. ஆனா இனிமே அப்படி பண்ண முடியாது. ஏன்னா அதுக்காகிற கம்ப்யூட்டேஷன் செலவும் மெமரி செலவும் கட்டுக்கடங்காம போயிடுச்சு. இந்த வழியில நம்மால ரொம்ப தூரம் போக முடியாது. இந்த குவாட்ராட்டிக் பாட்டில் நெக், அதாவது இருபடி நெருக்கடி தான் இங்க அசல் வில்லன். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு சின்ன டாக்குமெண்ட்டை ப்ராசஸ் பண்றதுக்கு ஒரு செலவுனா, அதை விட ரெண்டு மடங்கு பெரிய டாக்குமெண்ட்டுக்கு செலவு நாலு மடங்கு ஆகுது. இந்த மாதிரி அதிவேகமா செலவு ஏறுறதால ஒரு கட்டத்துக்கு மேல இது கட்டுப்படியாகுது. அதனால தான் ஒரு புது வழி நமக்கு தேவைப்படுது. இந்த பெரிய சவாலை சமாளிக்கத்தான் என்விடியா ஒரு புது ஐடியாவோட வந்திருக்கு. ஒரே ஒரு பிரம்மாண்டமான மாடலை நம்பி இல்லாம ஒவ்வொரு வேலைக்கும் தகுந்த மாதிரி ஸ்பெஷலைஸ்டான திறமையான மாடல்களை ஒரு குடும்பமா அறிமுகப்படுத்துறாங்க. இங்க பாருங்க, இந்த குடும்பத்துல மூணு மாடல்ஸ் இருக்கு. நானோ நம்மளோட அன்றாட வேலைகளுக்கு, சூப்பர் மற்றும் அல்ட்ரா எதிர்காலத்தோட பெரிய சிக்கலான தேவைகளுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு. இதோட சூட்சமமே என்னன்னா, மொத்த பாராமீட்டர்ஸ் எண்ணிக்கை அதிகமா இருந்தாலும் ஒரு நேரத்துல அதுல ஒரு சின்ன பகுதி மட்டும்தான் ஆக்டிவா இருக்கும். இதனாலதான் இதோட செயல்திறன் பல மடங்கு அதிகரிக்குது. Nemotron three nano model அதுக்கு முந்தைய வெர்ஷனை விட நாலு மடங்கு அதிக டோக்கன்ஸை ப்ராசஸ் பண்ணுதாம். யோசிச்சு பாருங்க, நாலு மடங்கு வேகம்னா அது எவ்ளோ பெரிய செயல்திறன் மேம்பாடு! குறைஞ்ச நேரத்துல அதிக வேலையை முடிக்க முடியும். அடுத்து வரப்போற சூப்பர் மற்றும் அல்ட்ரா மாடல்ஸ் பர்ஃபார்மன்ஸையும் திறனையும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போகுது. ஏன்னா இது என்விடியாவோட அடுத்த ஜெனரேஷன் பிளாக்வெல் ஆர்கிடெக்சருக்காகவே பிரத்யேகமா வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதனால துல்லியத்துல எந்த குறையும் இல்லாம மெமரி தேவைகளை கணிசமா குறைக்க முடியும். சரி, Nemotron three எப்படி இவ்ளோ திறமையா இருக்கு? வாங்க, அதோட ஹார்ட்டுக்குள்ள, அதாவது அதோட ஹைபிரிட் இன்ஜின்குள்ள என்ன இருக்குன்னு எட்டி பார்ப்போம். நெமோட்ரான் த்ரீயோட இந்த அசாத்திய சக்திக்கு பின்னாடி மூணு முக்கியமான தூண்கள் இருக்கு. இது மூணும் ஒன்னா சேரும்போதுதான் நமக்கு வேகமும் கிடைக்குது, துல்லியமும் கிடைக்குது.
இந்த Mamba டூ லேயர்ஸ இந்த இன்ஜினோட வேகமான கியர்னு சொல்லலாம். எவ்ளோ நீளமான உள்ளீடு கொடுத்தாலும் மெமரி அதிக சாப்பிடாம ஒரே வேகத்துல ப்ராசஸ் பண்றதுக்காகவே இது உருவாக்கப்பட்டது. அப்போ Transformer லேயர்ஸ் என்ன பண்ணுது? இத நம்ம இன்ஜினோட துல்லியமான கியர்னு சொல்லலாம். ரொம்ப ஆழமான தர்க்கரீதியான பகுப்பாய்வு தேவைப்படும்போது இந்த கியர் தான் வேலை செய்யும். இந்த மோயிய ஒரு ஸ்மார்ட்டான டிராஃபிக் கண்ட்ரோல மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒரு வேலை உள்ள வந்ததும் இந்த வேலையை யார்கிட்ட கொடுத்தா சரியா இருக்கும்னு யோசிச்சு கரெக்டான எக்ஸ்பர்ட்டுக்கு மட்டும் அந்த வேலையை அனுப்பும். இதனால தேவையில்லாத மாடல் பாகங்கள் வேலை செய்யாது, வேகமும் அதிகரிக்கும். ஒரு டோக்கன் உள்ள வந்தா என்ன நடக்குதுன்னு பாருங்க. முதல்ல MoE ரூட்டர் அதை அனலைஸ் பண்ணும். ஓகே, இது வேகமா செய்ய வேண்டிய வேலைன்னு தெரிஞ்சா உடனே Mamba பிளாக்குக்கு அனுப்பும். இல்ல இதுக்கு ஆழமான பகுப்பாய்வு தேவைன்னு நினைச்சா Transformer பிளாக்குக்கு அனுப்பும். இப்படி கரெக்டா வேலை பிரிக்கப்படுறதால தான் நமக்கு வேகமும் கிடைக்குது, சக்தியும் கிடைக்குது. இந்த புதுவிதமான ஹைபிரிட் கட்டமைப்புனால நமக்கு கிடைக்கிற சூப்பர் பவர்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுல ரொம்ப முக்கியமானது மல்டி டோக்கன் ப்ரிடிக்ஷன், அதாவது பல டோக்கன்களை ஒரே நேரத்துல கணிக்கிறது. இந்த ஒப்பீட்டை பாருங்க, வித்தியாசம் நல்லாவே புரியும். பழைய மாடல்ஸ்லாம் அடுத்த வார்த்தை என்னவா இருக்கும்னு மட்டும்தான் யோசிக்கும். ஆனா Nemotron three அப்படி இல்ல. அது ஒரு முழு ஐடியாவையே, ஒரு அர்த்தமுள்ள வார்த்தைகள் தொகுப்பையே முன்கூட்டியே பிளான் பண்ணி ஒரே நேரத்துல கணிக்குது. இதனால வேகம் மட்டும் இல்ல, வர்ற பதிலோட தரமும் அதிகரிக்குது. இந்த ஆய்வு மேற்கோள் என்ன சொல்லுதுன்னா, தனித்தனி வார்த்தைகளா பார்க்காம ஒரு முழு சிந்தனை ஓட்டமா, ஒரு தொகுப்பா பாக்கறதால சிக்கலான விஷயங்களை கூட ரொம்ப சிறப்பா புரிஞ்சுக்க முடியுதுன்னு சொல்றாங்க. இது ஒரு முழுமையான பார்வை. இது வெறும் தியரி மட்டும் இல்ல, இதோ பாருங்க ரிசல்ட்ஸ். ரொம்ப கஷ்டமான கணக்கு வழக்குகள்ல கூட நிமோட்ரானோட இந்த எம்பிஓ முறை மத்த பழைய முறைகளை விட நல்ல துல்லியத்தை கொடுக்குது. எண்கள் பொய் சொல்லாது இல்லையா? சரி, Nemotron த்ரீக்கு இவ்வளவு புத்திசாலித்தனம் எப்படி வருது? அது வெறும் டேட்டாவிலிருந்து மட்டும் வரல. அதுக்கு பின்னாடி ஒரு புதுமையான பயிற்சி முறை இருக்கு.
இந்த நீமோ ஜிம் அப்படிங்கிறது ஒரு புரட்சிகரமான விஷயம். ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர் எப்படி ஜிம்ல போய் பயிற்சி எடுக்கிறாரோ, அதே மாதிரி ஏஐ மாடல்ஸ் இந்த டிஜிட்டல் ஜிம்ல கோடிங், கணக்கு மாதிரியான வேலைகளை செஞ்சு செஞ்சு பிராக்டிஸ் பண்ணுது. வெறும் புத்தகத்தை படிக்கிறதுக்கும் களத்துல இறங்கி விளையாடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அது மாதிரி தான் இதுவும்.
இந்த ஒரு வரிதான் இதோட மொத்த சாராம்சமும். நீமோ ஜிம் மூலமா ஏஐ வெறும் கத்துக்கிற மாணவனா இல்லாம பயிற்சி செய்யற ஒரு வீரனா மாறுது. இந்த பிராக்டிஸ் தான் அதோட திறமைய பல மடங்கு அதிகரிக்குது. ஓகே, இப்போ டெக்னாலஜி எல்லாம் பார்த்தாச்சு. இதோட பெரிய நோக்கம் என்ன, டெவலப்பர்ஸ்க்கு என்ன நன்மை, என்விடியாவோட திட்டம் என்னன்னு பார்க்கலாம். இதோ பாருங்க, இதுதான் டெவலப்பர்ஸ்க்கு கிடைக்கிற ஒரு சூப்பர் பவர், திங்கிங் பட்ஜெட். அதாவது உங்களுக்கு உடனடி பதில் வேணுமா இல்ல ஆழமான துல்லியமான பதில் வேணுமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஒரு ஸ்லைடர் மாதிரி உங்க தேவைக்கு ஏத்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு நம்ப முடியாத கண்ட்ரோல்.
கடைசியா, என்விடியா இந்த தொழில்நுட்பத்தை தனக்குள்ள பூட்டி வைக்கல. இத ஒரு திறந்த தளமா எல்லாருக்கும் கொடுக்கறாங்க. இந்த சக்தி வாய்ந்த கருவிகள் இப்போ உங்க கையில இருக்கு. ஏஜென்டிக் ஏஐயோட எதிர்காலத்தை உருவாக்குற வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. முக்கியமான கேள்வி என்னன்னா, இத வச்சு நீங்க என்ன உருவாக்க போறீங்க?